வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிரச்சத்தில் தேசபந்து தென்னகோன் பாதுகாப்பு கோரி கடிதம். தேசிய மக்கள் சக்தியின் பேரணிக்கு வருகை தந்த பேருந்துகள் தொடர்பில் விசாரணை. பிள்ளையான் தொடர்பில் ரணில் வகுத்த திட்டம். அரசாங்கத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து. நாடாளுமன்றம் நடவடிக்கைகள் தொடர்பில் விசேட அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு சுமந்திரன் எச்சரிக்கை. ஜனாதிபதி நாளை வியட்நாமுக்கு விஜயம். மூன்றாவது தடவையாகவும் பொதுமக்களை ஏமாற்ற முனையும் அரசாங்கம், சஜித் குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கட்டாய விடுப்பிலுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பாதுகாப்பு கோரி தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அதுருகிரிய உதவி போலீஸ் அத்தியட்சகரும் அதுருகிரிய போலீஸ் ஆணையாளரும் தேசபந்து தென்னகோனின் வீட்டிற்கு சென்று வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் கஞ்சிபானே இம்ரான் என்ற பாதாள உலக தலைவர் அவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தேசபந்து தென்னகோன் தனது சேவை காலத்தில் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பல்வேறு காவல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாலும் நாட்டின் போதைப்பொருள் வலையமைப்பை அழிக்க நடவடிக்கை எடுத்ததாலும் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை இப்போது விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அதன்படி தற்போது சிறையிலுள்ள இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய குற்றப்புலனாய்வுத்துறையும் நடவடிக்கை எடுத்து வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மேதின பேரணிக்காக வருகை தந்த பேருந்துகள் சில அதிவேக நெடுஞ்சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த நெடுஞ்சாலையில் நின்று உணவருந்தியமை தொடர்பிலேயே குறித்த பேருந்துகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெளிப்பண்ண பகுதிக்கு அருகில் குறித்த பேருந்துகளின் சாரதிகள் வீதியில் பேருந்தை நிறுத்தி மதிய உணவு இடைவேளை எடுப்பதை காட்டும் காணொலியானது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டதை தொடர்ந்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அப்படி நிறுத்தப்பட்டிருந்த பேருந்துகள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அதிவேக நெடுஞ்சாலையிலோ அல்லது நெடுஞ்சாலையின் எந்த பகுதியிலோ வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து அறிய தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்க முயன்றதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. அழைப்பை பெறுவதில் முன்னாள் ஜனாதிபதி பரிந்துரைக்கப்பட்ட நடைமுறையை பின்பற்றியதாகவும் ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் ஒரு அறிக்கை தெரிவித்துள்ளது.
பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக அவரது அலுவலகம் ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்திருந்ததாலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அவர்களுக்கு தெரியாது என்றும் அந்த தகவலை பெறுவதற்கு சந்திரகாந்தன் தரப்பு முன்னாள் ஜனாதிபதியின் உதவியை கோரியதாகவும் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சிஐடியின் மூலம் அவருக்கான தொடர்பை ஏற்படுத்த முடியும் என்று ரணிலுக்கு தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. சிஐடி இயக்குநரின் தொடர்ச்சியான விசாரணையின் காரணமாக தொலைபேசி அழைப்பை இணைக்க முடியவில்லை என்று சம்பந்தப்பட்ட அதிகாரி மீண்டும் அழைத்து ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவுக்கு தெரிவித்ததாகவும் அலுவலகம் கூறியுள்ளது. இதன்படி பிள்ளையானுக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்க முயன்றதால் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியை போலீஸ் தரப்பு இடமாற்றம் செய்துள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அலுவலகம் கூறுகின்றது. ஒரு பாதுகாப்பு அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட பிரமுகருக்கு முன்கூட்டியே தெரிவிப்பது நடைமுறை மற்றும் வழக்கம் என்றும் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தை எதிர்க்கும் மற்றும் ஜேவிபிக்கு பிரச்சினையாக இருப்பவர்கள் அனைவரையும் கொலை செய்யும் முயற்சி எதிர்காலத்தில் நடக்கலாம் என்று பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தை எதிர்க்கும் தரப்பினரை கொல்ல முயற்சிப்பதை நாங்கள் காண்கின்றோம் என அவர் கூறியுள்ளார். இந்த கொலை முயற்சியை மேற்கொள்ள பாதாள உலகிற்கு உதவி கிடைப்பதாக தெரிகின்றது என்றும் சாகர குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே ஒரு நாடாக இந்த நிலைமையை மிகவும் ஆபத்தானது மற்றும் மிகவும் தீவிரமான சூழ்நிலை எனவும் அவர் கூறியுள்ளார். மே மாதத்தின் முதல் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு இரண்டு நாட்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் மே மாதத்தின் முதலாம் வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வு எதிர்வரும் எட்டு ஒன்பதாம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. இதன்போது எட்டாம் திகதி வாய்மூல விண்ணப்பங்களுக்கான விடையளித்தல் தவிர அன்றைய தினம் மாலை அமர்வில் இலங்கை சுங்க திணைக்களத்தின் வரி விதித்தல் தொடர்பில் அண்மையில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பான விடயங்கள் விவாதிக்கப்படும். ஒன்பதாம் தேதி காலை அமர்வில் முதலில் வாய்மூல வினாக்களுக்கு விடையளிக்கப்படும். அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே முன்வைத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அரச தலைவர்கள், அவர்களின் பாரியார்கள் அனுபவிக்கும் சலுகைகளை குறைத்தல் தொடர்பான பிரேரணை, நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டாரவின் அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியில் அரசாங்கத்தின் வகிபாகத்தை அதிகரித்தல் தொடர்பான பிரேரணை, நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறியின் கணக்காய்வாளர் நாயகம் முன்வைக்கும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான பிரேரணை என்பன விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்வைக்கவுள்ள இலங்கையில் சக குடும்பங்களுக்கும் சொந்த வீடு வழங்கல், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டார முன்வைக்கும் பொது போக்குவரத்து தரங்களுக்கு அமைவான பேருந்துகளை மட்டும் இறக்குமதி செய்வதற்கான பிரேரணை என்பனவும் அன்றைய தினம் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாநகர சபை மேயர் வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் மாநகர சபை மேயராக அல்ல, யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட பதவி வகிக்க முடியாது என தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் உறுப்பினராக வந்தாலே வழக்கு தொடர்ந்து அவரை வெளியேற்றுவோம் என்று அவர் கூறியுள்ளார்.
மேலும் இது சட்டவிரோதமான செயல்பாடு என்றும் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை வியட்நாமுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். வியட்நாமின் ஹோசிமின் நகரில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் கொண்டாட்டங்களின் பிரதான அதிதியாக ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ளார். அத்துடன் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்களையும் சந்தித்து கலந்துரையாடவுள்ளனர். ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படவுள்ளன. அத்துடன் இலங்கைக்கு வியட்நாமில் வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளும் நோக்கில் வர்த்தக சமூக பிரதிநிதிகளும் ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது பங்கேற்கவுள்ளனர். எதிர்வரும் ஆறாம் திகதி வரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமில் தங்கியிருப்பார் என்று வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் செய்தி குறிப்பு தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் மூன்றாவது தடவையாகவும் பொதுமக்களை ஏமாற்ற முனைவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். இந்த அரசாங்கம் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஏராளம் வாக்குறுதிகளை அள்ளி வீசி பொதுமக்களை ஏமாற்றியது. அதன் பின்னர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதும் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதிகாரத்தை கைப்பற்றியது. இப்போது உள்ளூராட்சி தேர்தலில் மூன்றாவது தடவையாக பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி பொதுமக்களை ஏமாற்ற முனைகின்றனர். இந்த அரசாங்கம் பதவிக்கு வரும்போது இருந்த விலைகளை விட இப்போது அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக அதிகரித்துள்ளது. விவசாயிகளுக்கு தேவையான உரம் தட்டுப்பாடாக உள்ளது. உரமானியம் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிறுத்தப்பட்டுவிடும். பயிர்ச்செய்கை பாதிப்புக்கான இழப்பீடு வழங்குவதும் நிறுத்தப்பட்டுவிடும். அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அனைத்து பொருட்களின் விலையும் அதிகரித்து விட்டது. குறைந்தபட்சம் உப்பை கூட குறைந்த விலையில் தட்டுப்பாடின்றி இந்த அரசாங்கத்தினால் வழங்க முடியவில்லை என்றும் சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.